கடகராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் அதிவேகமாக செல்லக்கூடியவர். உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டு போகிறார். அதனால் பண வரவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பண வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு விஷயத்தை 4 தரம் படிக்கிறது நல்லது. 6ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலெல்லாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலம், தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய காலம். இந்த மாதத்தில் 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரே ஒரு பெரிய விஷயம். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய, வெளியில் வராத அளவுக்கு அமைதியாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4, 11 அதிபதியான சுக்கிரனும் வந்து 9ஆம் இடத்துல 11க்கு 11 உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 70 விழுக்காடுகள் மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் மிகவும் ஜாகிரதையாக, உடல் நிலையில் ஜாகிரதையாகவும், பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாகவும், செய்யக்கூடிய தொழிலில் ஜாகிரதையாகவும், வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகளையும் ஜாகிரதையாக இருக்கிறதும் நல்லது.